Dharmapuri நல்லம்பள்ளியில் அமைந்துள்ள ஸ்ரீ விஜய் வித்யாலயா நர்சிங் கல்லூரியில் TNAI-SALT 2.0 மாநாடு. ஸ்ரீ விஜய் வித்யாலயா நர்சிங் கல்லூரியில் இன்று Tamil Nadu Nurses Association of India Tamil Nadu branch, அகில இந்திய பயிற்சி பெற்ற செவிலியர் சங்கம் கிளை புதுதில்லி மற்றும் பயிற்சி பெற்ற செவிலியர் சங்கம் தமிழ்நாடு கிளையும் ஸ்ரீ விஜய் வித்யாலயா நர்சிங் கல்லூரி தர்மபுரி இணைந்து நடத்தும் TNAI-SALT 2.0 என்ற மாநாடு ஸ்ரீ விஜய் வித்யாலயா நர்சிங் கல்லூரியில் சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஸ்ரீ விஜய் வித்யாலயா கல்வி நிறுவனங்களின் தலைவர் திரு டிஎன்சி மணிவண்ணன் அவர்கள், தாளாளர் திருமதி செல்வி மணிவண்ணன், துணைத் தலைவர் திரு தீபக் மணிவண்ணன், செயலாளர் டாக்டர் ராம்குமார், இயக்குனர் டாக்டர் திவ்யா ராம்குமார், நிர்வாக அதிகாரி திரு க விக்ரமன் அவர்கள் இம்மாநாட்டில் கலந்து கொண்டு குத்துவிளக்கு ஏற்றி வைத்து தொடங்கி வைத்தனர்.
ஏற்றுக அம்மா தீபம், தீட்டுக வண்ண கோலம், சூட்டுக மல்லிகையாரம், போற்றுக திருமகள் பாதம்.
ஏற்றுக அம்மா தீபம், தீட்டுக வண்ண கோலம், சூட்டுக மல்லிகையாரம், போற்றுக திருமகள் பாதம். ஏற்றுக அம்மா தீபம், தீட்டுக வண்ண கோலம், சூட்டுக மல்லிகையாரம், போற்றுக திருமகள் பாதம்.
இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக டாக்டர் சுதா, எஸ்என்ஏ அட்வைசர், சென்னை அவர்கள், சிறப்பு பேச்சாளர்களாக திருமதி டாக்டர் ஜாய் கிசியா மற்றும் திருமதி சிவகாமி அவர்கள் கலந்து கொண்டு இம்மாநாட்டை சிறப்பித்தனர். நிகழ்ச்சி நிரல்களாக செல்வி மதுமிதா, பிஎஸ்சி நர்சிங் தேர்ட் இயர் வரவேற்று பேசினார். இதைத் தொடர்ந்து கல்லூரி முதல்வர் முனைவர் திருமதி உமாராணி அவர்கள் இந்திய பயிற்சி பெற்ற செவிலியர் சங்கத்தின் சார அம்சங்கள் பற்றி மிக தெளிவாகவும் மேலும் விளக்க படம் மூலமாகவும் மாணாக்கர்களுக்கு எடுத்துரைத்தார். இப்பயிற்சி மாநாட்டில் மொத்தமாக ஆறு பிரிவுகளாக பிரிக்கப்பட்டு அதில் 1, பயிற்சி பெற்ற செவிலியர்களின் அணுகுமுறைகளின் பண்புகள், 2, துணை மருத்துவ குழுவினர் பிரிவோடும் மற்றும் நோயாளிகளிடம் அணுகுமுறை எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், 3, சகிப்புத்தன்மை, சேவை மனப்பான்மையுடன் சேவை புரிதல் மற்றும் சுயமரியாதையை மேம்படுத்திக் கொள்ளுதல். 4. தலைமை பண்புகளை எவ்வாறு நாம் வளர்த்து கொள்ள வேண்டும் போன்றவைகளை பயிற்சி செய்யும் முறைகள் குறும்படம் மூலமாகவும் விளக்கப்பட்டது. இதில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, ஓசூர், பர்கூர், திருப்பத்தூர், அரூர் போன்ற மாவட்டங்களில் இருக்கும் செவிலியர் கல்லூரிகளிலிருந்து 200க்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர்கள், முதல்வர்கள், பேராசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்கள் பங்கு பெற்றனர். இந்த நிகழ்ச்சியின் முடிவாக செல்வி ஜெபின், முதலாம் ஆண்டு மாணவி, நன்றி உரை தெரிவித்தார். மாநாடு இறுதியாக தேசிய கீதத்துடன் இனிதே நிறைவு பெற்றது.